இந்த புனிதர்களோடு அவர்கள் பெற்ற 2 மகன்களையும் நெருப்பில் போட்டு கொன்று விடுவோம் என ஆட்சியாளர்கள் மிரட்டியும் தங்களுடைய கிறிஸ்தவ நம்பிக்கையை விட்டு இறுதி வரை விலகாதவர்கள். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர்கள் புனிதர்களான எஸ்பேரியஸ் மற்றும் சோவே. ஜூலை மாதம் 8ஆம் தேதி நாம் அவர்களுடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவர்களுடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித எஸ்பேரியஸ் மற்றும் சோவே? இவர்கள் இருவரும் 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ தம்பதிகள். பேரரசன் ஏட்ரியன் கோலோச்சிய காலம் அது. இவர்களுக்கு 2 மகன்கள் உண்டு. ஒருவர் சிரியாகுஸ், மற்றொருவர் தியோடுலஸ். இந்த குடும்பத்தினர் சிறிய ஆசியாவில் உள்ள பம்பிலியாவில் அடிமைகளாக வேலை செய்து வந்தார்கள். இவருடைய முதலாளி கட்டுலஸ் ரோமை குடியுரிமை கொண்டவர், கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றாதவர். கிறிஸ்தவ நம்பிக்கையில் நிலைத்திருத்தல். எஸ்பேரியஸ் மற்றும் சோவே வேலை செய்த பகுதியில் இருந்த மற்ற மக்கள் தங்களுடைய தெய்வ சிலைகளுக்கு பலி செலுத்தி வழிபடுவது வழக்கம். வாழ்வில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் வழிபாடுகள் உண்டு. அப்படித்தான் முதலாளிக்கு மகன் பிறந்ததும் தெய்வ சிலைக்கு படையல் செய்து வழிபட முதலாளி திட்டமிட்டார். விழா ஆரம்பமானது. அப்பகுதியில் இருந்த அத்தனை பேரும் அந்த வழிபாட்டு நிகழ்வில் பங்கெடுத்தார்கள். கிறிஸ்தவரான எஸ்பேரியஸ் தன்னுடைய மனைவி சோவேயுடன் வீட்டிலேயே இருந்து விட்டார். இவர்கள் வரவில்லை என்பதை அறிந்த கட்டுலஸ் மற்ற பணியாளர்களை அனுப்பி அவர்களை அழைத்து வரச் சொன்னான். இதனால் தம்பதியர் இருவரும் தங்கள் மகன்களோடு அங்கு சென்றார்கள். மறைசாட்சிகளாய் இவர்களை கண்டதும் ஏற்கனவே கோபத்தில் இருந்த கட்டுலஸ் அவர்களை பார்த்து தெய்வச் சிலையை வணங்குமாறு சொன்னான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட இருவரும் தன்னுடைய கட்டளைகளை புறந்தள்ளினார்கள். அது மட்டுமல்லாது படைக்கப்பட்ட படையலையும் இருவரும் உண்ண மறுத்தார்கள். கொதிப்படைந்த கட்டுலஸ் இருவரையும் அவருடைய மகன்களையும் கொன்று வீசுங்கள் என கத்தினான். அதன்படி 4 பேரையும் நெருப்பு சூளைக்குள் தூக்கி போட்டு கொலை செய்தார்கள். பிள்ளைகளோடு பெற்றோரும் கிறிஸ்தவ நம்பிக்கைக்காக கிபி 127ஆம் ஆண்டு விண்ணக வாழ்வில் இணைந்தார்கள்.